வெற்றி துளசி சீரியலில் இப்போ ஒரு அருமையான அட்டகாசமான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். வேறு லெவலில் மாசாக இருந்துச்சு. வெற்றி வந்து தன்னோட காதலை வந்து சொல்லிட்டாங்க துளசி கிட்ட. அதே மாதிரி கவின் வந்து அஞ்சலி கிட்ட வந்து காதலை வந்து சொல்கிறாங்க. வேறு லெவலில் பரபரப்பாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் கேளுங்க. வெற்றி மாட்டுக்கும் யோசிச்சிட்டே இருக்காங்க பஸ்ஸில் வந்து போகிறதுக்காக வந்து. இப்போ அண்ணி வந்து இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து பஸ்ஸில் வந்து ஏறுவாங்க. எப்படி இருந்தாலும் வந்து சொல்கிறீங்க பஸ் ஸ்டாப்லேயே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அப்புறம் நாங்கள் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லும்போது சரிடா சரிடா கோச்சிக்காதீங்கடா அப்படின்னு சொல்லும்போது எங்கள் அண்ணன் எல்லா விஷயத்துலையும் வந்து தைரியமாக இருக்கீங்க, ஆனால் இந்த விஷயத்தில் மட்டும் நீங்கள் இப்படி நடந்துக்கிறது எனக்கு சுத்தமாக வந்து பிடிக்கவே இல்லைண்ணே, பார்த்துக்கங்கண்ணே அப்படின்னு சொல்கிறாங்க. சரிடா நான் இன்னைக்கு சொல்லியே தீருவேன்டா, இன்றைக்கி உங்கள் அண்ணிங்கிற விஷயத்த நான் வந்து அவங்களுக்கே வந்து சொல்லிடுறேன் போதுமானோன்னே பஸ்ஸில் ஏறதுக்காக வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க நம்ம துளசி. அப்பான்னு பார்த்து துளசிக்கிட்ட க லவ்வை சொல்லலான்னு சொல்லிட்டு கிட்ட போகிறாங்க. அவங்க வந்து டக்குன்னு வந்து பஸ்ஸில் வந்து ஏறிட்டாங்க. அண்ணன் அவ்வளோதானே, இன்றைக்கி நீங்கள் சொல்கிறீங்க அவ்வளோதான், அண்ணி வந்து எங்கெங்கெல்லாம் போகிறாங்களோ அங்கே எல்லா இடத்துக்கும் நம்ம போகிறோம், லவ்வை சொல்கிறோம், நீங்கள் சொல்லலைன்னா அடுத்தது நான் சொல்லிவிடுவேன் பார்த்துக்கங்கன்னொன்னே இது ரொம்ப அசிங்கமாக இல்லை இருக்கும், அப்போனா அந்த பஸ்ஸில் ஏறுங்க, அந்த பஸ்ஸில் வந்து அண்ணி இறங்குறதுக்குள்ளே அந்த லவ்வை சொல்லியே ஆகணுன்னொன்னே அண்ணன் போய் உட்காருங்கண்ணே, அவங்க பக்கத்துலேயே தான் சீட்டு வந்து எம்டியாக இருக்குல்ல, டேய் அவ்வளோ சீக்கிரம்லாம் அவங்க பக்கத்துலலாம் உட்கார முடியாதுடா, வேறு மாதிரி ஏதாவது தப்பாகிட போகுதுடா அப்படின்னு சொல்லும்போது சரி அப்போ நான் பின் சீட்டு வந்து எம்டி ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. அதே மாதிரி துளசிக்கு பின் சீட்டில் வந்து உட்காந்துடுறாங்க. ஏய் நீ என்னோட அத்தை பொண்ணு தானே அப்படின்னு சொல்லி ஒரு பேரை சொல்லி அப்படியே வந்து கூப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அச்சச்சோ இவர் என்ன இவர் இஷ்டத்துக்கு வந்து இப்படியெல்லாம் வந்து பேசிகிட்டு இருக்காரு அப்படின்னு நம்ம துளசி மட்டும் யோசிச்சுட்டு இருக்காங்க. உன்னை பார்த்து எவ்வளோ நாள் ஆச்சு, நான் வந்து உன்கிட்ட வந்து காதலை வந்து சொல்ல போகிறேன், நீயும் அதுக்காக தானே இத்தனை நாள் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்த, இன்னமும் நம்ம எத்தனை நாள் தான் வந்து லவ் பண்ணிக்கிட்டே இருக்கிறது, நான் லவ் மட்டும் சொல்லலை, நம்ம அடுத்த கட்டத்துக்கு போவேணாமா, நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம், என்ன சொல்கிற அப்படின்னு சொல்லி அவங்க அத்தை பொண்ணு பேரை மட்டும் சொல்லி சொல்லி வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா ஏற்கனவே ஒரு வாட்டி வந்து துளசியோட கோவத்தை வந்து பார்த்துருக்காங்க. அதனால அத்தை பொண்ணு வார்த்தையை மட்டும் சேர்த்து சேர்த்து சொல்லிகிட்டு இருக்காங்க. ஏங்க நான் உங்கள் அத்தை பொண்ணு இல்லை, என்ன நீ வாய்ஸை மாற்றி பேசிட்டா நான் சொல்கிறது எல்லாத்தையும் விட்டுருவேனா, நான் உன் வீட்டில் வந்து பேசட்டா, உங்கள் அம்மாட்ட பேசட்டா, நிச்சயம் நம்ம ரெண்டு பேருக்கும் கல்யாணம் வர முகூர்த்தத்துலேயே வந்து பண்ணிடலாம், அந்த அளவுக்கு சூப்பராக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. செம காமெடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். உடனே வந்து துளசி வந்து திரும்பி பார்த்துட்றாங்க. சாரிங்க சாரிங்க, நான் ஏதோ தப்பாக வேறு ஒருத்தவங்கள்ட்ட சொல்லிட்டேன், என் அத்தை பொண்ணா நீங்கள் வந்துடுறீங்களா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து பேசும்போது என்ன சொன்னீங்க? இல்லைங்க என் அத்தை பொண்ணு எப்போதும் இந்த பஸ்ஸில் தான் வருவா, அவன் நினச்சி நான் உங்ககிட்ட வந்து பேசிட்டேன், தப்பாக நினச்சிக்காதீங்க, நான் சொன்ன பொண்ணுங்கிற விஷயம்லாம் உங்களுக்கு வேணால் தப்பாக தெரிஞ்சிருக்கலாம், ஆனால் சொன்ன விஷயம்லாம் உண்மைதாங்க, ஒரு வாட்டி யோசிச்சு பாருங்களேன்னு சொல்லி லவ்வை போட்டு உடச்சிட்டாங்க அந்த இடத்துல. ஏன்னா ஏகப்பட்ட வாட்டி நம்ம ரெண்டு பேரும் வந்து தற்செயலாக வந்து சந்திச்சுக்கிட்டே இருக்கோம். ஒரு பத்து பதினஞ்சு வாட்டி என் அத்தை பொண்ணு இருக்க வேண்டிய இடத்துல நீங்கள் தான் இருக்கணும்னு அந்த கடவுள் வந்து ஆசைப்படுறாரு போல இருக்கு அப்படின்னு சொன்னோன்னே இது சரிப்பட்டு வராது அப்படின்னு சொல்லி துளசி வந்து யோசிக்கிறாங்க. ஆமாங்க சட்டுப்புட்டுன்னு உங்கள் முடிவுன்னு சொல்லிட்டீங்கன்னா நான் மாட்டுக்கு வந்து கல்யாணத்துக்கு ரெடி ஆவான்ல அப்படின்னு சொல்கிறாங்க.
உடனே பக்கத்தில் ஒரு அதிகாரி இருக்காங்க. அவங்கக்கிட்ட வந்து பேசுகிறாங்க. மேடம் பின்னாடி இருக்கிறவங்க யார் என்ன ஏதுன்னு ஒன்றும் தெரியல, அவங்க சும்மா வந்து வம்பிழுத்துக்கிட்டு இருக்காங்க, நீங்கள் ஏதாவது ஒன்று பார்த்துக்கோங்க மேடம் சொன்னோன்னே பஸ்ஸை நிப்பாட்டுங்கன்னொன்னே வேக வேகமாக வந்து துளசி மாட்டுங்க இறங்கி வந்து போகிறாங்க. தம்பி நீங்கள் யார் தம்பி இப்படியெல்லாம் பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கீங்க? ஓ நீங்கள் ஈஸ்வரமூர்த்தியோட பையனா? என்ன தம்பி உங்களை பார்த்து ஏதோ பேசுகிறாங்க. நான் அட்ரஸ் என்னங்கிற மாதிரி கேட்கலான்னு வந்தேன் மேடம். இவங்க தான் வந்து ஏதோ சத்தம் போட்டு பேசணுன்னே அவங்க வந்து தப்பாக புரிஞ்சுக்கிட்டாங்க. ஓகே ஓகேன்னு சொன்னோன்னா அப்படியே கீழே இறங்கி வராங்க. அந்த இடத்துல துளசியை பார்க்கலான்ட்டு. அப்போன்னு பார்த்து துளசி எங்கே போனாங்கன்னே தெரில. டேய் இந்த மீட்டிங்க்கு லவ்வை சொல்லிட்டேன், நம்ம சாதிச்சிட்டோண்டா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாண்ணே நீ லவ்வை சொன்னதெல்லாம் பெரிய விஷயந்தான், பத்து பதினஞ்சு பேர் வந்தால் கூட நீ ஈஸியாக வந்து சமாளிச்சிருவ. ஆனால் லவ்வை சொல்ல வைக்கிறதுக்குள்ளே போதும் போதும் ஆகுதுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. சிவராமனும் அந்த இடத்துல மகேஷை வந்து பார்க்கலான் இருக்காங்க. மகேஷ் வந்து அந்த இடத்துல அப்படியே வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. வாங்க இதுதான் என்னோட கேபின் அப்படின்னு சொல்லி ஜூஸ்லேருந்து எல்லாருக்கும் அன்பா பாசமாக வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அவர் முன்னாடி ஒருத்தர் வந்து ஜூஸை வந்து கொட்டுறாங்க. ஒரு மாதிரியா பார்க்குறாங்க. இருந்தாலும் வந்து மன்னிச்சு விட்டுறாங்க அந்த இடத்துல நம்ம மகேஷ். ஏன்னு பார்த்தீங்கன்னா சிவராமன் முன்னாடி கோவப்படக்கூடாதுன்னு அப்படி தான் நடந்துக்கிறாரு போல இருக்குது. அப்படியே கேஷுவலாக உட்காந்துட்டு இருக்கிறப்ப ஒருத்தர் பிஏ மாட்டுக்கும் வராங்க. வந்தோடனே வெளியில் இருக்கிறவங்க எல்லாரும் உங்களை பார்க்கணுன்னு ஆசைப்பட்றாங்க அப்படின்னு சொன்னோன்னே அவங்க மட்டும் கேஷுவலாக வந்து வராங்க. உள்ளே வந்து நிற்கிறாங்க. உள்ளே வந்து நின்னோன்னே வந்து நீங்கள் நல்லா இருக்கணும்யா அப்படின்னு சொல்லி காலில் வந்து விழுவுறாங்க. உடனே வந்து இது மாதிரிலாம் விழுவாதீங்கன்னு எத்தனையோ வாட்டி உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன், ஏன் இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் எல்லாம் சந்தோஷமாக இருந்தால் அதுவே போதும், அதுக்குன்னு உங்கள் பையன் வயசில் இருக்கிற நான் வந்து பெரிய ஆளுன்னா நீங்கள் நினைக்க வேணாம், யூகிக்க வேணாம், விடுங்கய்யா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாரும் வந்து போகிறாங்க. உங்களுக்கு என் மேலே சந்தேகமாக இருக்கலாம், எப்பட்றா அது அளவு கடந்து இவன்கிட்ட பணம்லேருந்து எல்லாமே இருக்குது அப்படின்னு நினச்சி நீங்கள் உங்கள் பொண்ணை கொடுங்க, கொடுக்காம போங்க. நான் கேட்ட கடமைக்கு நான் உங்ககிட்ட கேட்டுட்டேன். எனக்கு ஒரே ஒரு சந்தேகம்தான், அதை மட்டும் கிளியர் பண்ணுங்கள். சொல்லுங்கள் தம்பி, நான் உங்களோட மாப்பிள்ளையாக இருந்தால் மட்டும்தான் நீங்கள் இங்கே வரணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் எப்போ வேணாலும் என் வீட்டுக்கு வரலாம், உதவி கேட்கலாம். நான் உங்களுக்காக வந்து எப்போதும் வந்து உதவி செய்ய கடமைப்பட்டிருக்கேன். எனக்கு நீங்கள் சொந்தம்தான். உங்கள் பொண்ணை கொடுத்தாலும் சரி கொடுக்காட்டாலும் சரி அப்படி தான் நான் வந்து நினைக்கிறேன். நீங்கள் உங்கள் பொண்ணை கொடுத்தீங்கன்னா எனக்கு மாமா, பொண்ணை கொடுக்கலனா எனக்கு நீங்கள் அப்பா, ஓகேவா அப்படின்னு சொல்லி சூப்பராக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. சிவராமன் வந்து ஃப்ளாட் ஆகிட்டாங்க. கல்யாணம்னு ஒன்று நடந்துச்சுன்னா நம்ம பொண்ணுக்கு இவர் கூட தான் நடக்கணுங்கிற மாதிரி சிவராமனை வந்து அந்த முடிவுக்கு வந்து தள்ள வைக்கிறாங்க நம்ம மகேஷ். அதே மாதிரி தான் வந்து நம்ம லட்சுமி அம்மா கிட்டேயும் அன்பா பாசமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. காலேஜில் வந்து படிச்சுட்டு இருக்காங்க நம்ம அஞ்சலி. அஞ்சலி கிட்ட வந்து லவ்வை சொல்லியே ஆகணுங்கிற மாதிரி அவங்க ஃப்ரெண்டு எல்லாரும் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்போ மட்டும் நீ லவ்வை சொல்லலைன்னு வச்சுக்கிங்க, நிச்சயம் வந்து மகேஷுக்கும் அஞ்சலிக்கும் தான் கல்யாணம் வந்து நடக்கும். என்ன ஏதுங்கிற விஷயத்த வந்து நீ கேள்றா அப்படின்னு சொல்லும்போது அப்படியே கேஷுவலாக வந்து உட்காடுறாங்க நம்ம கவினை. கவின் வந்து உட்கார்றப்ப, அஞ்சலி நான் உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும், உன் பக்கத்தில் உட்காரலாமா? சரிடா உட்கார்றா அப்படின்னு சொன்னோன்னே அவங்க காதில் வந்து ஹெட்செட் வந்து மாட்டிட்டாங்க. பாட்டு வந்து கேட்டுட்டு இருக்காங்க போல். ஒரு பக்கம் நான் இத்தனை நாளாக வந்து என்னோடய லவ்வை அவங்ககிட்ட சொல்லணும் சொல்லணும்னு ஆசைப்பட்டேன், அந்த லவ்வை வந்து இப்போ நான் அவங்கக்கிட்ட வந்து சொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க.
அந்த பொண்ணு வேறு யாருமே இல்லை, நீ தான் அப்படின்னு கவின் வந்து இந்த பக்கம் வந்து பார்த்துட்டே வந்து பேசுகிறாங்க. அஞ்சலி வந்து கேட்குறாங்களா கேட்கலையா, ஹெட்செட் மாட்டிருக்காங்களா இல்லையான்னு ஒன்றுமே தெரில. சட்டுப்புட்டுன்னு வந்து புக்கெல்லாம் எடுத்துகிட்டு கிளம்புறாங்க. ஏய் நான் பேசுனது வந்து கேட்டியா அப்படின்னு சொல்லும்போது க்யூட்டாக அழகாக வந்து சிரிச்சுட்டு, ஏன்னா இப்போ கூட வந்து கவின் பேசுகிறது வந்து கேட்கல நம்ம அஞ்சலிக்கு. அவங்க சிரிச்ச முகமாக வந்து பார்த்துட்டு அப்படியே போகிறாங்க. என்னடா உன் லவ்வை சொல்லிட்டியா? கண்டிப்பாக சொல்லிட்டேன். இல்லைடா நீ சொன்னதை வந்து கேட்டிருக்கவே மாட்டான்னு நினைக்கிறேன். கேட்டிருந்தா அவள் ஏதாவது ஒன்று திட்டியிருக்கணும், இல்லை அவள் ஏதாவது வந்து சொல்லியிருக்கணும். இந்த லவ் சம்மந்தப்பட்ட விஷயம்லாம் வேணும் வேணான்னு எதுவுமே சொல்லாமலாம் அஞ்சலியெல்லாம் போக மாட்டா. சும்மானு இன்னொரு வாட்டி வந்து சொல்லுங்கிற மாதிரி அவங்க ஃப்ரெண்டு வந்து சொல்கிறாங்க. என்னடா அது இப்படியெல்லாம் நடந்திருக்குமோ, இல்லை இல்லையா ஒன்றும் புரியலங்கிற மாதிரி யோசிக்கும்போது சிவராமன் வீட்டில் வந்து அந்த முருகன் ஒருத்தர் இருக்கார்ல, அவர் வந்து தட்டை வச்சுக்கிட்டு டம்ளரை வச்சுக்கிட்டு அப்படியே வந்து தட்டு தட்டுன்னு தட்டுறாங்க. இது மாதிரி இருந்தால் அவங்க குடும்பத்தில் வந்து ஒத்துமையாக உட்காந்து மீட்டிங் வந்து போல உடனே எல்லாருக்கும் வந்து சாப்பாடு பிசைஞ்சு அப்படியே வந்து உருட்டி உருட்டி வந்து லட்சுமி அம்மா வந்து கொடுக்குறாங்க. சாப்பிட்டுக்கிட்டே வந்து நான் பையனை பார்த்தேன், மகேஷை தான் வந்து நம்ம பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தலான்னு முடிவு பண்ணிட்டேன். ஏன் இப்படியெல்லாம் யோசிக்கிறேன்னா, ஏற்கனவே வந்து நமக்கு வந்த பிரச்சனை, அதாவது துளசி வந்து தீயானால் வந்து வந்துச்சுல பிரச்சனை, அப்போ காப்பாற்றினதாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் நம்மக்கிட்ட வந்து வீட்டு பத்திரத்தை வந்து வாங்கினதாக இருக்கட்டும், இது எல்லாத்துக்கும் காரணமாக இருக்கிற காப்பாற்றினது எல்லாமே வந்து ஒரு ஆள் தான், அது மகேஷ் தாங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. இருப்பினும் வந்து மாப்பிள்ளையை பற்றி எல்லாம் வந்து ஏ டு இசட் விசாரிக்கணும், விசாரித்ததுக்கப்புறம் தான் வந்து எதுவாக இருந்தாலும் நான் முடிவுக்கு வரணுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க அந்த இடத்துல நம்ம தீபா. ஆமாம், இனிமேட்டு என்னை யாரும் மதிக்க மாட்டாங்களே, ஏன்னா எங்கள் அப்பா வந்து உங்களுக்கு உதவி செய்யலைன்னு தெரிஞ்சதுனால நீங்கள் இதுவும் பண்ணுவீங்க இதுக்கு மேலேயும் பண்ணுவீங்கிற மாதிரி கேட்டோன்னா அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைன்னா சிவராமன் அவங்க பசங்க எல்லாரும் வந்து மகேஷை பற்றி விசாரிக்கிறாங்க அந்த இடத்துல. அடுத்த நாள் காலையில் வந்து பொழுது விடிஞ்சோன்னே, என்னப்பா உங்களுக்கு சம்பளம்லாம் கரெக்டாக வருதாங்கிற மாதிரி மூத்த பிள்ளை ரவி வந்து கேட்டோன்னா, ஆ அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லைங்கிற மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் வந்து நம்ம மாப்பிள்ளை இருக்கார்ல மகேஷ், அவரை பற்றி வந்து இன்னொரு இடத்துல வந்து விசாரிச்சுட்டு இருக்காங்க நம்ம சிவராமன். அங்கேயும் வந்து நல்ல தகவல் தான் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.